வணக்கம். நாலடியார் பாடல் எண் முன்னூற்று நாற்பத்தாறு. சக்கரச் செல்வம் பெறினும் விழுமியோர் எக்காலுஞ் சொல்லார் மிகுதிச் சொல். எக்காலும் முந்திரி மேல் காணி மிகுவதேல் கீழ் தன்னை இந்திரனாய் எண்ணிவிடும். அதாவது பெரியோர்கள், சான்றோர்கள் ஒரு பெரிய சக்கரவர்த்திகளாக இருக்கும் அளவுக்கு பெரும் செல்வம் பெற்ற பொழுதிலும் பொருட்செருக்குற்று எவரிடத்தும் வரிசை முறை தவறி பேச மாட்டார்கள், தராதரம் இல்லாமல் பேச மாட்டார்கள். கீழ்மகன் தான் பெற்ற அற்ப செல்வத்திற்கும் மேல் சிறிதளவு மிகுதியாக பெற்றுவிட்டாலும் தன்னை இந்திரன் என்று மதித்து எவரையும் மதியாமல் முறை தவறிய வார்த்தைகளை பேசுவான் என்பது இதன் கருத்து. சரி, இப்போ பாடலுக்குள்ளே போகலாம். விழுமியோர் அப்படின்னு இருக்கு பாருங்க. முதல் அடியில் சக்கர செல்வம் பெரினும் விழுமியோர். அந்த விழுமியோர் தான் எழுவாய். அங்கிருந்து தொடங்கினா விழுமியோர்னா சான்றோர்கள், சிறந்தவர்கள், பெரியோர்கள் அப்படியெல்லாம் வச்சுக்கலாம். அவர்கள் சக்கரம் செல்வம் பெரினும் அப்படின்னா அதாவது அந்த ஆக்ஞா சக்கரம் என்று சொல்லுவார்கள். சக்கர செல்வம் என்பதற்கு ஆக்ஞா சக்கரம் என்றாலும் இந்திரன் செல்வம் என்றேனும் விஷ்ணு செல்வம் என்றேனும் பொருள்கொள்ளினும் பொருந்தும். அதாவது மிக அதிகமான செல்வம், அதை வந்து சக்கர செல்வம் என்று சொல்வர். அந்த ஆக்ஞா சக்கர சம்பந்தமான செல்வத்தை பெற்றாலும், அதாவது ஆக்ஞா சக்கரத்தை செலுத்தி உலகத்தை ஆளுகின்ற அந்த சக்கரவர்த்தி பதவியாகிய அந்த ஐஸ்வர்யத்தை அவன் அடைந்தாலும் சக்கர செல்வம் பெறினும் எக்காலும் சொல்லார் மிகுதி சொல். எக்காலம், ஏ கூட்டல் கால், எக்கால், எக்கால்னா எந்த காலத்திலும் சொல்லார், சொல்ல மாட்டார்கள், எவரிடத்தும் சொல்ல மாட்டார்கள். எதை சொல்ல மாட்டார்கள்? மிகுதி சொல் சொல்ல மாட்டார்கள். மிகுதி சொல் என்றால் அதாவது அறிவுடையோர் பேசுவதற்கு தகுதி இல்லாத கடும் சொற்களை, கொஞ்சம் மிகுதியான சொற்களை வந்து பேச மாட்டார்கள். ஆனால் இவன் கீழ் என்னவாம், கீழ் என்ன பண்ணுவான் பாருங்க. எக்காலும் முந்திரி மேல் காணி மிகுவதேல் என்றால், முந்திரின்னா அது ஒரு அளவு, அதாவது ஒரு ரூபாய்ன்னு எடுத்துக்கலாம், அல்லது ஒரு பணம். அதை முந்நூற்றி இருபது பங்காக மாற்றினா அதில் ஒரு பாகம்தான் முந்திரி.
முந்திரி நாலு முந்திரி சேர்ந்தது ஒரு காணி அந்த காலத்தில். அப்போது இது வந்து காணி மேல் முந்திரி மிகுவதேல் அப்படின்னு வச்சுக்கலாம். எக்காலும் முந்திரி மேல் காணி மிகுவதேல்னா காணி தான் பெருசு, நாலு முந்திரி. அந்த நாலு முந்திரிக்கு மேலே இன்னொரு முந்திரி கிடச்சிருச்சு உனக்கு. யாருக்கு? கீழ். கீழ் எக்காலும் முந்திரி மேல் காணி மிகுவதேல் தன்னை இந்திரனா எண்ணிவிடும். அவனுக்கு அந்த கிடைச்ச பணமே ரொம்ப கம்மி தான். காணிங்கிறது ரொம்ப சிறிய அளவு, நாலு முந்திரி சேர்ந்தது. அந்த நாலு முந்திரிக்கு மேலே இன்னொரு முந்திரி சேர்ந்துருச்சு. அப்போது காணி மேல் முந்திரி மிகுவதேல், மிகுவதேல்னு அதிகரிப்பதானால் தன்னை இந்திரனாய் எண்ணிவிடும். தன்னை வந்து பொன்னுலகத்துக்கு அதிபனாகிய தேவேந்திரனாக மதித்து என்ன பண்ணுவான்? எவரிடத்தும் வரம்பு கடந்த சொற்களை பேச ஆரம்பித்து விடுவான் என்பது இந்த பாடலின் பொருள்.